வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். சென்னை அதிர வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அந்த மருத்துவமனையில அரசு மருத்துவரை ஒருத்தன் கத்தியால குத்திருக்கான் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை பார்க்க முடியுது. தன்னுடைய தாய்க்கு சரியாக மருத்துவம் பார்க்கல, சிகிச்சை வழங்கவில்லை அப்படின்னு சொல்லி மருத்துவர் மீது தாக்குதல் வந்து நடத்திருக்கான். கத்தியால குத்திட்டு கேஷுவலா நடந்து போகக்கூடிய வீடியோவும் சமூக வலைதளத்துல வைரலா வந்து ஷேர் ஆகுதுங்க. 4 பேரோட வந்து மொத்தம் 4 பேராக வந்து கத்தியால குத்திருக்கான் அப்படிங்கிறத பார்க்குறோம். 2 பேரை அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சரமாரியாக தாக்கி காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. மீதி 2 பேர் தப்பி ஓடி இருக்காங்க. அவங்கள காவல்துறை இப்போ தேடி இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ அந்த அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இப்போ சென்னையுடைய கமிஷனர் அருண் அவர்கள் நேரடியாக வந்து விசாரணை நடத்துறாரு, போராடக்கூடிய மருத்துவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, மருத்துவமனைக்குள்ள புகுந்து மருத்துவர் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு, மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு வந்து இல்லையா, செக்யூரிட்டி ஒருத்தன் வெப்பனோட உள்ள வந்து குத்திருக்கான், அப்ப செக்யூரிட்டி எல்லாம் என்ன வந்து பண்ணாங்க, ஆயுதத்தை எடுத்துட்டு உள்ள வருவது அசால்ட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கடும் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கு, சென்னையிலேயே இந்த நிலைமை அப்படின்னா தமிழகத்துடைய மற்ற பகுதிகளின் நிலைமை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க அப்படின்னு பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. காவல்துறை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்தில் இன்வெஸ்டிகேஷன் வந்து நடக்குது, கூடிய விரைவாக அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், சட்டப்படி அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு காவல்துறை தரப்பு விளக்கம் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோங்க. ஸோ இது ஒரு விஷயம் அப்படின்னா, பாஜக இன்னொரு ஒரு செய்தியை ஷேர் பண்றாங்க. நேற்று என்ன தெரியுமா நடந்திருக்கு? மாமூல் தர மறுத்ததால் பெண் வந்து வெட்டி கொலை திருவொற்றியூர்ல நடந்திருக்கு. மாமூல் தர மறுத்ததால் பெண் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது நேத்து. இன்னைக்கு மருத்துவமனைக்குள்ள புகுந்து மருத்துவருக்கு கத்தி குத்து சம்பவம் நடந்திருக்கு. லா அண்ட் ஆர்டர் என்ன இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு பாஜக கேட்கறாங்க. சரி, இதுதான் லா அண்ட் ஆர்டர் தான் இப்படி அப்படின்னா, டிபார்ட்மெண்ட், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சரியாக வேலை செய்தா? உதாரணத்துக்கு நீலகிரியில கோத்தகிரி அரசு மருத்துவமனையில செல்போன் டார்ச்சை பயன்படுத்தி சிறுமிக்கு வந்து சிகிச்சை வந்து வழங்கப்பட்டிருக்கு. செல்போன் டார்ச் உதவியோட சிகிச்சை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு பாஜக அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள், நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்றாங்கங்க. ஸோ இப்போ இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க எதிர்கட்சிகள் அப்படின்னா, இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் தன்னுடைய குழந்தையுடைய தொப்புள் கொடியை அவரே வெட்டி அவருடைய யூடியூப் சேனல்ல அந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த விஷயத்திற்கு கண்டிப்பா இர்ஃபானை விட மாட்டோம், கடுமையான நடவடிக்கை எடுப்போம், அவர் மன்னிப்பே கேட்டாலும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சர் முன்னாடி சொன்னாரு. இப்ப அது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மாதிரி இர்ஃபான் மீது என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்ப மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்றாரு, அதான் ஹாஸ்பிட்டல் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, 50,000 ரூபாய் ஃபைனு, 10 நாட்கள் அந்த மருத்துவமனை செயல்பட தடை விதிச்சிருந்தோம், இவருக்கு இர்ஃபானுக்கு நோட்டீஸ் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து பண்ண முடியும், இது வந்து கொலை குற்றம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு.
முன்னாடியே தன்னுடைய மனைவியுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் போய் செக்அப் பண்ணி அந்த முடிவுகளை இங்கே வந்து வெளியிட்டாரு. அப்பவே அவர் மீது ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அந்த ஆக்ஷன் எடுக்காதனால குழந்தையுடைய தொப்புள் கொடியை அவரே கட் பண்ணி அதையும் வீடியோவை வந்து போட்டாரு. இப்பயும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா இந்த விஷயங்கள் அவர் பண்ணக்கூடிய தவறுகள் நீண்டுகிட்டே போகும் அப்படின்னு எதிர்கட்சிகள் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு மோசமான சம்பவங்கள் தமிழகத்தில் வந்து நடக்குது, இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்புறாங்க. தமிழக மீடியாக்களையும் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. தமிழக மீடியாக்கள் இதை வந்து குறிப்பிட்டு இதை பத்தி டிபேட்டை நடத்தணும். லா அண்ட் ஆர்டர் குறித்து அவங்க விவாத நிகழ்ச்சியை நடத்தினா கவர்மெண்ட் அதுல இருந்து தெரிஞ்சுக்குவாங்க, சரி இன்னும் நம்ம வலிமையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஏதாவது எடுத்துக்குவாங்க. ஆனால் தமிழக மீடியாக்கள் எதுவுமே அப்படி எந்த ஒரு டிபேட்டும் நடத்துறது கிடையாது. தேவையில்லாத டாபிக்கு, உட்கட்சி பாலிடிக்ஸ், இதை மட்டும் தான் டிபேட்டாக வந்து நடத்துறாங்க. இதனால பொதுமக்களுக்கு என்ன யூஸ்? உதாரணத்துக்கு நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா செய்தி சேனல்களும் என்ன தெரியுமா டிபேட்டு, edappadi பழனிசாமி அவர்கள் எலெக்ஷன் டயத்தில் பாஜகவோடு கூட்டணியா இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுப்போம் அப்படின்னு இபிஎஸ் சொல்லிட்டாரு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு, பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு ஜெயக்குமார் சொல்றாரு. என்ன பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிவி சேனலும் எல்லா சேனலும் இதை தான் டிபேட்டாக வந்து நடத்துறாங்க. இதெல்லாம் முக்கியமான டாபிக்கா? நேற்று திருவொற்றியூர்ல மாமூல் தர மறுத்ததால் ஒரு பெண் வெட்டி கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. அதை பத்தில நீங்க டிபேட் நடத்திருக்கணும். தமிழக மீடியாக்கள் தான் இருக்கிறதுலே ஒஸ்டான ஒரு மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்போ இது ஒரு பெரிய டிபேட் வந்து நடக்குது. கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் போராட்டம் வந்து நடத்துறாங்க. காவல்துறை பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இப்போ நடக்கக்கூடிய டாப்பிக்காக இருக்குங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.